ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான பத்திரிகை செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது தேர்வு நேரத்தில் மாணவர்களை பரிதவிக்க விடுவதா? காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப எடப்பாடி வலியுறுத்தல். ஆக்சுவலாக இந்த செய்தி மூலமாக உள்ள நிறைய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. உள்ள நிறைய அறிவிப்புகள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. அதிமுக ஆட்சியில் ஒரே நேரத்தில் 20,000 ஆசிரியர்களை நியமித்து சாதனை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சில அவலநிலைகளையும் சொல்லியிருக்காரு. காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை முழுவதுமாக உடனடியாக நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்காரு. அதே மாதிரி கடந்த 2021இல் ஆட்சிக்கு வந்த திமுக அரசாங்கம் பல்வேறு வகைகளில் கல்வித்துறையை சீரழித்து வருவதை மறுக்கவோ மறைக்கவோ முடியாது. தமிழ்நாட்டின் அம்மாவின் அரசு இருக்கும்போது துறைகள் தோறும் ஏற்படும் காலி பணியிடங்கள் அவ்வப்போது நிரப்பப்பட்டு வந்தது. குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை, கல்வித்துறை மற்றும் காவல்துறையில் பணியிடங்கள் முழுமையாக நிரப்பப்படுவதை அம்மாவும் அம்மாவின் அரசும் உறுதி செய்தன அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அம்மா ஆட்சியில் ஒரே நேரத்தில் 20,000 ஆசிரியர்களை நியமனம் செஞ்சிருக்குங்கிறதையும், அது 20,000 ஆசிரியர் நியமனம்ங்கிறதுல சில விஷயம் சொல்லியிருக்காரு. குறிப்பாக 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் புரட்சித் தலைவி அம்மா சுமார் 20,000 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்பியது இன்றளவும் வரலாற்று சாதனையாக உள்ளது. ஆனால் 2021இல் ஸ்டாலின் திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து துறைகள் தோறும் காலி பணியிடங்கள் அதிகரித்துள்ளன. மக்கள் நல்வாழ்வுத்துறை மற்றும் கல்வித்துறையில் ஆயிரக்கணக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளன என்றும் அவற்றை உடனடியாக நிரப்பக்கோரி பலமுறை நான் அரசை வலியுறுத்தியிருக்கிறேன் சொல்லியிருக்காரு. அரசு ஊழியர் சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலையும் வந்து பார்த்தோன்னா பணியிடங்கள் வந்து இருக்குது. அதே போல் அவர்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படலாங்கிறதையும் சொல்லியிருக்காரு. மெயினாக முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, 10th, அதாவது 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் தேர்வு எழுதுவதற்கு முன் அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க வேண்டிய தற்காலிக ஆசிரியர்கள் முன்னதாகவே பணியிலிருந்து விடுவிக்கப்படுவதால் தேர்வு எழுதும் மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. எனவே இனியாவது பள்ளிக்கல்வித்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் அமைச்சர் இந்த ஆண்டு 2024 பிடி பிஆர்டி பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு எழுதியவர்களிலிருந்து, அதாவது 5154ஆக இருக்கக்கூடிய அந்த பணியிடங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் முன் வச்சிருக்காரு.